Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு. இப்போ தான் என்னோடய சேனலை முதன் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. பாருங்கள், இந்த லேண்டு தான் நம்ம வீடியோ பார்க்கிறது தான் விற்பனைக்குள்ள லேண்டுங்க. நல்லா அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு இருபது அடி தான். இருபது அடி தாண்டினாவே இவங்க தோட்டம் ஸ்டார்ட் ஆயிருங்க. நல்ல ஒரு லேண்டு. இதில் பாருங்கள், இந்த சோளத்தட்டு எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. ஒரு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டு. தட வசதி வந்து அதாவது வந்து பார்த்தோம்னா மேற்காலையும் தெற்காலையும் ரோடு பாயிண்ட், அதாவது பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க இடம். தனி கிணறு, Free E B service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதில் நல்லா காப்பில் ஒரு தென்னை மரம், ஒரு பத்து தென்னை மரத்துக்குள்ளார இருக்குங்க. இப்போ நல்லா காப்பில் இருக்குது பாருங்க, ஒரு பத்து தென்னை மரம் நல்லா இருக்குது. அதேமாதிரி இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் வாழப்பாடி டு ஆத்தூர் செல்லும் வழியில் பெத்தநாயக்கன்பாளையம் அருகிலே அமைஞ்சிருக்கு இந்த இடம். எனக்கு தனி கிணறு பாருங்கள், தனி கிணறு, நல்லா தண்ணி இருக்குது. இதில் ஒரே மைனஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு கிணறு மட்டும் குபேரமலையில் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு நேரில் ஏங்க அந்த குபேரமலை இருக்குன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்பீங்கிறதுக்காக தான் இந்த இதை நான் சொல்லிட்டேங்க. நல்லா லேண்டு, இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து நேரில் சைட்டு சீட்டு பாருங்கள். இடம் சூப்பரான லேண்டுங்க. தடை வசதி பிரச்சனை கிடையாது. நல்ல இடம் பாருங்கள், நல்லா அமைதியான ரோடு பாருங்கள். இந்த ரோட்டில் போய் இது வேறு கிராமத்துக்கு போயிடுதுங்க. தடத்துக்கு லெஃப்ட்டில் உள்ளது எல்லாமே பாருங்கள். இது வந்து மேற்கால தடம் சொன்னீங்களா, இந்த தடம் தாங்க. நல்ல லேண்டுங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக குறையாதுங்க, கம்மியாக தான் குறையும். நல்ல லேண்டுங்க, நல்ல விவசாயத்துக்கு நீட்டான லேண்டுங்க. இது பாருங்கள், இது கொஞ்சம் பராமரிப்பு இருக்குது. நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. இதுவும் எல்லாமே நம்ம நீட்டாக உழவு செஞ்சு போட்டு நம்ம நல்லா தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாம். ஒன்றும் தடை பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை. நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் பாருங்கள், இதுதான் தார் ரோடு பாயிண்ட் சொன்னோம் இல்லைங்களா. இதெல்லாம் கரெக்டாக ஒரு இருபது அடி தான். உள்ள நுழைஞ்சோடனே தோட்டம் தான். Okay, thanks friends.